தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. முன்னதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இது குறித்து கூறுகையில், நவம்பர் 4ஆம் தேதி மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தில் பொதுத் தேர்வு அட்டவணை குறித்து விரிவாக விவாதிக்கப்படும். இறுதி முடிவு எடுக்கப்படும். கூட்டத்தில் நிறைவில் அன்றைய தினமே 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணைகள் வெளியிடப்படும் என கூறியிருந்தார். மேலும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் அதை கருத்தில் கொண்டு தேர்வு நடைபெறும் தேதி தயாரிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்று காலை வெளியிட்டார். இதன்படி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 11ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 2ஆம் தேதி தொடங்கி மார்ச் 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், தேர்தல் ஆணையத்துடன் கலந்து ஆலோசித்த பின்னர் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தேதியை அறிவித்துள்ளோம். 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல், அதாவது அக்கவுண்டன்சி தேர்விற்கு கால்குலேட்டர் எடுத்து செல்ல அனுமதி அளிக்கப்படும். மாணவர்கள் உற்சாகத்துடன் தேர்வை எழுத வேண்டும் என்று அவர் கூறினார்.